வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்முடன் இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட நிர்மலா சீதாராமன் அவர்களின் பட்ஜெட், ஏழாவது பட்ஜெட் அவங்க தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. பார்த்தீங்க அப்படின்னா அது இந்தியாவுக்கான பட்ஜெட்டா இல்லை பீகாருக்கும் ஆந்திர பிரதேசக்கும் போட்ட பட்ஜெட்டா அப்படின்னு தான் எல்லாரும் விமர்சிக்கிறாங்க. அப்படி இப்படிங்கிறாங்க. தமிழ்நாடுங்கிற பேரையும் காணாம். ஒட்டுமொத்தமாக மோடியினுடைய நாற்காலியை காப்பாற்றிக்கிறதுக்கு ஒரு பட்ஜெட் அப்படின்னு ராகுல் விமர்சிச்சிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க சார்?
இது வந்து மோடி நாற்காலியை காப்பாற்றுக்கிற பட்ஜெட்டுன்னு சொல்ல முடியாது. காசு கொடுக்கலையே, சொல்லியிருக்கு, தர்றேன்னு தானே சொல்லியிருக்காங்க. அண்ணன்ட்ட தான்டா கேட்குற கேள்றா அப்படின்னு சொல்லி கேட்க சொல்லிட்டு தந்துடுறேன் உனக்கு, அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன், அவங்க நீ கடன் வாங்கு, அவங்களுக்கு இது பண்ணலாம், அஞ்சு லேட்டை வட்டிக்கு வாங்கிக்க, நாங்கள் காசு தர்றோம், நாங்கள் வேணால் சொல்கிறோம், வாங்கி ஸ்டேட்டு நீ தலைநகராக வச்சுக்கோ. அந்த மாதிரி தான் சர்வதேச அஞ்சலைகள்கிட்டையும் சர்வதேச ஆற்காடு சுரேஷ்கள்கிட்டையும் கடன் வாங்கிக்கிங்க, நாங்கள் கொடுத்துக்குறோம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க.
சுரேஷ்
இதெல்லாம் சந்திரபாபு நாயுடுக்கு பணம் ஒதுக்குன மாதிரி தெரியலையே.
இல்லை, அதை பதினஞ்சாயிரம் கோடி வெளியில இருக்கக்கூடிய பல்வேறு சர்வதேச நிதி அமைப்புகள்கிட்ட வாங்குறதுக்கு நாங்கள் துணை நிற்போம், ஜாமீன் கையெழுத்து போடுவோம் வாங்குறதுக்கு இருக்கு.
ஆ அதுதான் துணை நிற்கிறது எதுக்கு, என்ன நின்னா என்ன நிற்கலன்னா என்னன்னு ஒரு விஷயம் இருக்குது. இதுக்கப்புறம் தான் சந்திரபாபு நாயுடு இன்னும் வந்து மானத்தோடு இருக்கணுமா இவர்களுக்கு? ஏன்னா அதாவது ஒரு விஷயம் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும், இவங்களால் அவர் சந்திரபாபு நாயுடை பொறுத்தளவுக்கு எப்படின்னா, நம்ம கொஞ்சம் காலம் அதை பற்றி அறிஞ்சதுனால சொல்கிறேன், எல்லாத்துக்கும் இப்படியே போவார், வளைஞ்சு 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 போயிட்டு இருப்பார், ரொம்ப இறங்கிலாம் போவார், திடீர்னு காலை வாரி விட்டுருவார், விழுகிற மண்டை உடஞ்சி அதோட போய் சேர்ற மாதிரி தான் இருக்குமே தவிர அவரை திருப்பி காம்ப்ரமைஸ் பண்ணி உள்ளே கொண்டு வரவே முடியாது. அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் அவர். அதாவது என்னென்னா, இவர் போட்ட பிச்சையில் தான் அங்கே ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு, ரைட்டா? இவர்கள் போட்ட பிச்சையில் தான். ஆனால் என்னென்னா, ஒரு நியாயப்படியும் தர்மப்படியும் எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு கூட்டணி அமைச்சு அதில் நிற்கிறோம், நம்ம ஜெயிச்சிட்டோம், நமக்கு தேவை வந்து மினிஸ்ட்ரியில் இடம் கிடையாது, சபாநாயகர் கூட வேண்டாம், அது அப்புறம் பார்த்துக்கலாம், கட்சியை அப்புறம் பார்த்துக்கலாம், என்னோடய மாநில தலைநகரத்துக்கு செலவு பண்ணுங்க. அதில் ஆமாம் கேட்டார், ஒரு லட்சம் கோடி வேணும் எனக்கு.
ஒரு லட்சம் கோடி வரைக்கும் கேட்டார் அப்படிங்கிறது.
ஆனால் ஒரு லட்சம் கோடின்னா அஞ்சு மாதத்துக்கு, அது சாரி அஞ்சு வருஷத்துக்கு, அஞ்சு வருஷத்துக்கு இந்த ஆட்சி இருக்கோ இல்லையோ, அவர் என்ன கணக்கு போடுறோன்னா வருஷத்துக்கு இருபதாயிரம் கோடின்னு கணக்கு போட்டிருப்பார். இவங்க வருஷத்துக்கு பதினஞ்சாயிரம் கோடின்னு அதை குறைச்சி ஒரு அமௌண்ட்டை கூட. ஏன்னா அவரும் வந்து ஒரு லட்சம் கோடி ஆகாது அதுக்கு. அவங்க முதல்ல வந்து ஃபஸ்ட்டு வந்து போட்டது தலைநகர திட்டத்துக்கு போட்டது முப்பதாயிரம் கோடி தான். எப்போன்னா கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு, ஒரு ஐந்து ஆண்டுக்கு பத்து வருடங்களுக்கு முன்பு போட்டது வந்து முப்பதாயிரம் கோடி. அப்போ இப்போ ஆயிருந்தால் கூட அது வந்து டபுள் ஆயிரும், அறுபதாயிரம் கோடி ஆயிருக்கும். அதனால் அவரே ஒரு நாற்பதாயிரம் கோடி எக்ஸ்ட்ரா தான் கேட்டிருப்பார். கேட்டதில் இவங்க அதில் கேட்டதுலேயே ஒரு ஐயாயிரம் கோடி குறைச்சி ஒரு பதினஞ்சாயிரம் கோடி நாங்கள் கடன் வாங்குறதுக்கும் உங்களுக்கு வழி வழி செஞ்சு தரோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ இவங்க எல்லா காசெல்லாம் என்ன தான் பண்ணுறாங்க, யாருக்கு கொண்டு போய் கொடுக்குறாங்க? இப்போ ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடி புல்லட் ட்ரெயின் போடுறாங்க. அதுவும் அந்த புல்லட் ட்ரெயினும் வந்து எங்கேன்னா டெல்லியிலேருந்து சாரி மும்பையிலேருந்து இப்போ இதுக்கு குஜராத்துக்கு, ஸோ அது ஒரே மாநிலத்தில் ஒரு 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 நாளைக்கு ஒரு ஆயிரம் பேர் ஏறி போகிற ஒரு ட்ரெயினுக்கு வெறும் ஆயிரம் பேர், இந்த மக்கள் வந்து நூற்றி நா நூற்றம்பது கோடி மக்கள் இருக்கான், வெறும் ஒரு ஆயிரம் பேர் வந்து டெய்லி போக வர பயன்படுறாங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் பயனாளி இருப்பான். வெறும் ரெண்டாயிரம் பயனாளிக்காக இவங்க எவ்வளோ செலவு பண்ணாங்கன்னா ஒன்றே கால் லட்சம் கோடி செலவு பண்ணாங்க. செலவு பண்ணி காசு அள்ளி எரிஞ்சிக்கிட்டே இருக்காங்க. அது ப்ராசஸில் இருக்குது, பயங்கர வேகமாக இருக்குது. அதே மாதிரி பல சாலைகள் போட்டு விட்ருக்காங்க யூபியில் போட்டு எல்லா கா நம்மகிட்ட அவன் கஷ்டப்படுறான்னு சொல்லி நம்ம காசெல்லாம் வாங்கி போய் அங்கே சாலைகளை போட்டு விட்ருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது சந்திரபாபு நாயுடு வந்து திருப்தி அடைஞ்சிருப்பாரான்னா திருப்தி அடைஞ்சிருக்க மாட்டாருன்னு தான் தோணுது. ஏன்னா எந்த நேரமும் இவர்களுக்கு ஆபத்து வரலாம். ஏன்னா பதினஞ்சாயிரம் கோடி நீ கடை வாங்குறதுக்கு நான் உனக்கு சூரிட்டி போடுறேன்றதுக்கு உனக்கே உனக்கே கேரண்டி இல்லை. இந்த பிரீத்தி பிரீத்திக்கு நான் கேரண்டின்னு பிரீத்தி மிக்சிக்கு நான் கேரண்டி, நீ யார், உன்னை யாருன்னே தெரியாது, நீ என்ன கேரண்டி கொடுக்குறதுன்ற மாதிரி அந்த ஆடில் வரும் பாருங்க. அந்த மாதிரி வந்து உனக்கே கேரண்டி கொடுத்துருக்கே சந்திரபாபு நாயுடு. நீ சந்திரபாபு நாயுடுக்கு என்ன கேரண்டி கொடுக்குற? பதினஞ்சாயிரம் கேட்டால் காசை கொடுக்கணும், இல்லை இல்லைன்னு சொல்லணும். கேரண்டி கொடுக்குறேன்னா என்ன அர்த்தம்னு தெரில. அதை அவர்கள் விடவும் மாட்டாங்க. அவ்வளோ சீக்கிரம் வந்து இது இதில் புகைச்சல் ஆரம்பிக்குதா என்னன்னு தெரியல.
இது ஒரு பக்கம் அப்படின்னா சந்திரபாபு நாயுடுக்கு வாய் வார்த்தைக்காச்சும் பதினஞ்சாயிரம் கோடின்னாங்க. ஆனால் பீகாருக்கான ஒதுக்கீடு கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கோடி தாண்டி போகுது இல்லை. இத்தனைக்கும் அவருக்கு கையில் சிராக் பஸ்வானை சேர்த்து இருக்கிறத விட இவருக்கு ஒரு எம்பி கூட. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா இருபத்தாறாயிரம் கோடி ரோடு போட ஒரு நாலு எக்ஸ்பிரஸ் வே சொல்லியிருக்கிறாங்க. ரோடு போடுறது தாண்டி இதோ இடிஞ்சு விழுற பாலத்துக்கெல்லாம் எதுவும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்
இல்லை, அது வந்து ஒரு கே ஒரு உதாரணம். இப்போ பீகாரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட காசை அவங்களுக்கு கொடுத்து பாலம் கட்டி அவன் ஸ்டேட் கவர்மெண்ட் நம்ம காசை தான் கொண்டு போய் அவனுக்கு பாவம்னு கொடுக்குறாங்க. வளர்ந்த மாநில காசை பிடிங்கி நம்ம அது மகாராஷ்டிரா கர்நாடகாவில் பிடிங்கி கொண்டு போய் அவனுக்கு கொடுக்குறாங்க. அவங்க பாலம் கட்டன்னு ஃபுல் காசையும் ஆட்டையை போடுறாங்க. இப்போ ஒரு சர் அஞ்சு பாலம் இடிஞ்சிச்சு தொடர்ந்து ஆற்று பாலங்கள். ஏன்னா ஆற்றுல தண்ணியே வராதப்ப இவங்க பாலம் கட்டினது பாலம் தெரிஞ்சிருக்கு கண்ணில். ஆற்றுல தண்ணி வந்தானே பாலத்தை அடிச்சிட்டு போகுதுன்னா அப்போ எவ்வளோ கேவலமாக இருப்பாங்க பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லேயே பாலம் கட்டிட்டு இருவாங்க. அந்த மாதிரி ஒரு நிலமை போயிட்டுருக்கு. மாடர்ன் டெக்னாலஜியில் இந்த அரசு எங்கேயோ போயிட்டுருக்கு. சைனாலலாம் ஒரு மலையிலேருந்து இன்னொரு மலைக்கு அதி உயரமான நூறு அடி இரநூறு அடி உயரத்துக்கு வந்து இரநூறு மீட்ரு உயரத்தில் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே அங்கெல்லாம் எப்படா கட்டினான்னு ஆச்சரியமாக இருக்காங்க வாயை பிளந்து. இன்னொரு கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது அடி நூற்றி நாற்பது பில்டிங்கு உயரத்துக்கு ஃப்ளோரில் கட்டிட்டு சாதனை பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்க சாதாரண ஆற்று பாலம் கட்டன்னு ஆற்றுல தண்ணி வந்தோடனே பூரா இடிஞ்சு போச்சு. இவங்களுக்கு போய் முப்பத்தஞ்சாயிரம் கோடி கொடுக்குறாங்க. அவங்க பாவம் அது ரோடெல்லாம் அவங்க கேட்கவே இல்லைங்க, சோறு தான் கேட்டாங்க. இவங்க ரோடு போடுறாங்க போடுறேன்னு சொ சொல்லிட்டு ஆமாம் நெடுஞ்சாலை எதுக்கு எக்ஸ்பிரஸ் வேலை போய் என்ன பண்ண போகிறான்?
இது பூரா எக்ஸ்பிரஸ் வே நெடுஞ்சாலை.
வட பீகார்காரன் பூரா வேகமாக வேலைக்கு போகிறதுக்கா? அதுவும் பிரச்சனை கிடையாது. எவ்வளோ வண்டியில் வண்டியில் ஏற்றிட்டு போக மாட்டாங்க.
அப்போ தான் நான் நம்ம இவர் வேலை பார்த்துருக்காரு, நம்ம நண்பர் ஒருத்தர் இங்கே டிரைவராக இங்கேனா துபாயில்.
கவர்னர்.
அதாவது இப்போ டீசல் இருக்குன்ற காரணத்துக்காகவும் பெட்ரோல் சீப்பாக கிடைக்குதுன்ற காரணத்துக்காகவும் என்ன பண்ணுவாங்கன்னா, காலையில் தொழிலாளிகளை நூற்றம்பது கிலோமீட்ரு அந்த பக்கம் தான் பாலைவனத்தில் அவங்கள தங்க வச்சுருப்பாங்க செட்டு போட்டு, அங்கேருந்து அவனை ஏற்றிக்கிட்டு கம்பெனிக்கு போகணுமா. அது எவ்வளோ தூரம்? காலையில் நாலரை மணிக்கு அவங்கள கிளப்பணுமா, ஆறு மணிக்கெல்லாம் கம்பெனியில் கொண்டு வேலைக்கு விட்டுருவாங்க. ஒன்றரை மணி நேரத்தில் நூற்றம்பது கிலோமீட்ரு ட்ராவல் பண்ணி போய் விட்டுட்டு இந்த பஸ்ஸு டிரைவரை அங்கே தங்க விட மாட்டாங்க. இங்கே இதுக்குள்ளெல்லாம் நீ ஆளை இறக்கி விட்டு போயிட்டே இருக்கணும், போயிட்டு சாயந்தரம் வந்து கூப்பிட்டு போ, சாயந்தரம் வரைக்கும் உனக்கு ரெஸ்ட் ரூம் அந்த உனக்கு ரூம்லாம் கட்டியாக தருவாங்க, நீ கிளம்பி எங்கே தங்கிருக்கீங்க அங்கே போயிடு அப்படின்றாங்க. இதுக்காக நூற்றம்பது கிலோமீட்டர் அவன் திருப்பி வந்துட்டு நூற்றம்பது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி ஊழியர்களை கொண்டு விட்டுட்டு திருப்பி வந்துடணுமா, திருப்பி சாயந்தரம் ஒரு நூற்றம்பது கிலோமீட்டருக்கு போய் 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 நூற்றம்பது எழுபத்தஞ்சிலேருந்து நூற்றம்பது கிலோமீட்டர் போனால் ஒரு நாளைக்கு ஐநூறு கிலோமீட்டர் டெய்லி.
அப்புறம் ட்ராவல் பண்ணி போய்,
ஏய் அங்கே வண்டியை கொஞ்சம் ஓரத்தில் ஏதாவது நிழலில் போட்டு அப்படியே அங்கேயே ஒரு தூக்கத்தை போட்டு திருப்பி அவனை கூப்பிட்டு வந்தால் அவ்வளோ முந்நூறு கிலோமீட்டர் டீசல் மிச்சம். ஒரு வண்டிக்கு எவ்வளோன்னா எத்தனாயிரம் வண்டிகள், எத்தனை நூ நூற்றுக்கணக்கான வண்டிகள் அங்கே போகுது அப்படின்னு பார்த்தா இல்லை இல்லை அவங்க ரூல்ஸ் அப்படி. ஏன்னா அவன் திமிரு, டீசல் இருக்குது பெட்ரோல் இருக்குது ரேட்டு கம்மியாக இருக்கிறதுனால சும்மா வண்டியில் போட்டு ஓட்டுறா நீ பாட்டு. ஒரு வேனை வந்து ஒரு ஆளுக்காக டிரைவர் போயிட்டு வர்றதுக்காக விட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி வடக்கன்ஸை கொண்டு போய் பீகார்காரனை பாம்பேயில் கொண்டு விட போகிறாங்க இவங்க ஹைவே ரோட்டில் எக்ஸ்பிரஸ் வேலைன்னு தெரியல. குருட்டுத்தனமான முட்டாள்தனமான பல திட்டங்கள் அதுதான் இதில் தெரியுதுல. ஒன்றும் நிர்மலா பொறுத்தளவுக்கு இது வந்து நான் அவங்க அவங்களுக்கு உதவுனவனுக்கும் செய்கிற மாதிரி தெரியல, நாசமாக போனவனுக்கும் செய்கிற மாதிரி தெரியல, எவனுக்கும் இது இல்லை தான் போயிட்டுருக்கு.
ஏன்னா இவர் இருபத்தோராயிரம் கோடி வந்து பார்த்தீங்கன்னா பவர் பிளான்ட் அதை நிர்மாணிக்க அப்படிங்கிறாங்க. எப்படி அது அதானிக்கு போகுமா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. இதுவே நாற்பத்தி ஏழாயிரம் கோடிக்கு இது போக ஒரு பதினோராயிரத்தி ஐநூறு கோடி வந்து பேரிடர் நிவாரணத்துக்காக பீகாருக்கு ஒதுக்கியிருக்காங்கிறத பார்க்குறோம். தமிழ்நாட்டிலேருந்து தான் வெள்ளம் வந்துச்சு. இந்த பக்கம் கேரளா, கர்நாடகா
நாலாயிரம் கோடி கேட்டாங்க, அது கூட கொடுக்கல. ஆந்திராவில் எல்லாம் வந்துச்சு, கேரளா நாசமாக போச்சு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி
கர்நாடகா வறட்சின்னு போய் கோர்ட் வரைக்கும் போனாங்க அவங்க.
போனாங்க. எவனுக்குமே ஆளுக்கு ரெண்டாயிரம் கோடியாக பிரித்து கொடுத்துருக்கலாம். அது இல்லாமல் தேர்தலில் ஜெயிக்கணுன்றக்காக வந்து பீகார்காரனுக்கு, அதாவது இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த முட்டாள்கள் வந்து இன்றைக்கி நேற்று கிடையாது. நீங்கள் வந்து சுதந்திரம் வாங்கின காலத்தில் முரசொலி மாறன் ஒரு புக்கு எழுதியிருப்பார், ஏன் மீண்டும் திராவிட நாடுன்னு. அது தடை செய்யப்பட்ட அப்புறம் அந்த புக்கு இப்போ ரீப்ரிண்ட் பண்ணல. அதில் எழுதியிருப்பார், அதாவது என்னென்னா ரோர்கேலா இண்டஸ்ட்ரி இருக்குது, ஸ்டீல் இண்டஸ்ட்ரி அங்கே இங்கே பீகாரில். அந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டுக்கு வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுன்னு அண்ணா சொன்னார்ல, அந்த காலகட்டத்தில் இதே மாதிரி தான் இந்த முட்டாள்கள்லாம் பண்ணியிருக்காங்க. உத்தரப்பிரதேசத்துக்கும் இவனுக்கும் மிகப்பெரிய அளவில் நிதி ஒதுக்கியிருக்காங்க பீகாருக்கு. அங்கே தான் அந்த ஸ்டீல் பிளான்ட், ரோர்கேலான்ற இடத்துல ஸ்டீல் பிளான்ட்டு, அதுக்கு அப்போவே வந்து பல நூறு கோடிகள். இப்போனா ஒரு லட்சம் கோ ரெண்டு லட்சம் கோடின்னு வச்சுக்கலேன். அந்த ஸ்டீல் ஸ்டீல் பிளான்ட் கட்டி என்ன வேலை பார்த்துட்டானா விளங்கிட்டானா அவன், ஊர் காசெல்லாம் அடுத்த ஸ்டேட்டெல்லாம் ஏமாற்றி அங்கே ஸ்டீல் பிளான்ட்டு போட்டிருக்காங்க.
காங்கிரஸ் காலத்துலேயும் இதை தான் செஞ்சுருக்கான் அந்த ஆரம்ப காலத்தில். ஏன்னா பீகார்காரன் குஜராத்காரன் தான், சாரி இவனும் தான் அதிகமாக இருந்திருக்கான், யூபிக்காரனும் தான் அங்கே மினிஸ்ட்ரியில் இருந்திருக்கான். அவங்களுக்கே அறிவு கிடையாது. அந்த ஸ்டேட்டே நாசமாக போனது, வீணாக போனது. இன்றைக்கி வரைக்கும் அப்படி தான் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு பின்தங்கி இருக்காங்க. அவங்களுக்கு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்திருப்பான் பாருங்க, எவ்வளோ கூமுட்டை. அவனுக்கு வந்து டெவலப் பண்ணுறதுக்காக ரோர்கேலாவில் இண்டஸ்ட்ரி போட்டு விளங்கிட்டானா, இன்னும் நம்மகிட்ட தான் வேலைக்கு வந்துட்டு இருக்கான். ஸோ இப்படி வந்து இவர்கள் வந்து அவர்களுக்கு என்ன தேவையோ, அவர்களை முன்னேற்றத்துக்கு என்ன தேவைன்றதுக்கு கல்விக்கோ எதுக்கோ ஒதுக்குனா நம்ம ஓட்டு போட மாட்டான்னு சொல்லிட்டு சும்மா இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன் ரோடு போடுறேன் உனக்கு பாலம் கட்டுற காசு தரேன் சோறு போடுறேன்னு சொல்லிட்டு அவனை காலத்துக்கும் பிச்சைக்காரனாக வச்சுருக்கான இது இது வந்து ஜி போட்ட பட்ஜெட்டாக தான் இருக்கும். நிர்மலா மாமிக்கோட இதாக தான் இருக்காது. அது எழுதுறதுல நோட்டில் உள்ளது எழுதி கொடுக்குறது தான். இந்த டைப்பிஸ்ட்லாம் வச்சுருப்பாங்க தெரியுமா? அதாவது இப்போ ஸ்டெனோ டைப்பிஸ்ட்லாம் இருப்பாங்க, இன்னும் போய் கோர்ட்டில் இருப்பாங்க. நீதிபதிகள் வந்து தங்களுடைய இந்த அம்மா தீர்ப்பு எழுத முடியுமா? நீதிபதிகள் தீர்ப்பையோ இதையோ வாசிக்க வாசிக்க அந்த அம்மா டைப் பண்ணி அவுட்புட் எடுத்து கொடுக்கும். அந்த மாதிரி தான் நிர்மலா சீதாராமன். நீங்கள் வந்து ஜி சொல்கிறத கையெழுத்து போடுறதுக்கு ஒரு ஆள், கணக்கு மட்டும் ஓட்டரி நிறைய பேரில் எழுதிடுவாங்க, மித்த இதெல்லாம் மெயினாக அவங்க தான் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது.
ஒரு முக்கியமான வட இந்திய ஊடகம். அவங்க இங்கிலீஷ்லேயும் இருக்காங்க, ஹிந்திலையும் இருக்காங்க. இது வரைக்கும் நிர்மலா சீதாராமன் இப்போ வாசித்த ஏழு பட்ஜெட், அந்த ஏழு பட்ஜெட்டில் அந்த அம்மா கட்டின புடவை, இந்த ஒவ்வொரு புடவையும் என்ன குறியீடு அப்படின்னு ஒரு ஆர்டிக்கல் ரைட் அப் பண்ணியிருக்கிறாங்க. எந்த லெவலுக்கு இருக்குது நேஷனல் மீடியா?
எவ்வளோ கேவலமாக ஒரு லேடி தான் இருக்குது அதில். அது சேலையை பார்த்துருக்கும், வேலையை பார்க்காம என்னென்ன சேலை கட்டியிருக்குன்னு பார்த்து அதெல்லாம் சேர்த்து வச்சுருக்கு பாருங்க. நைட்டை நைட்டை யோசிச்சிருப்பா, எக்ஸ்க்ளூசிவாக நம்ம போடுறோம், நாடே பார்த்து புகழும் பேருன்னா நீ இதெல்லாம் இவெல்லாம் எடிட்டராக போட்டு இவளுக்கு ஒரு இப்போ இதை போட்டு என்ன பண்ணுறது? இந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா கோடி மீடியா அப்புறம் மாறிடுச்சுல. என்னத்தை போடுவாங்க நியூஸு? பாராட்டியும் போட முடியாது, மைனஸாகவும் போட முடியாது. அதுக்கு சேலை கட்டியிருந்தாங்க, ஏழு கலர் சேலை, ஒவ்வொரு சேலையும் இப்படி கட்டியிருந்தாங்க அப்படின்ற மாதிரி ஒரு வேலையை செஞ்சுருக்கா. இவங்கெல்லாம் வந்து பத்திரிகை துறையில் இருக்கிற போது பத்திரிகை எப்படி வழங்கும்?
அது ஆறு முழ சேலையில் இருக்கும்.
கவுண்டமணி அந்த இதில் ஒரு படத்தில் இவன் லூஸ் மாதிரி இருப்பான், ஒரு மலையாள ஆக்டர். அந்த அந்த படத்தில் வந்து என்னென்னா அந்த சப்பானி கேரக்டர் மாதிரியே இருப்பான். என்னடா எப்படிடா எப்படிடா இருக்க, ரொம்ப நாள் கழிச்சு எங்கே காணாம போயிடுவான், லூஸ் மாதிரி இருப்பான், காணாம போயிடுவான். கொஞ்ச நாள் கழிச்சு வந்து வரும்போது அவன்கிட்ட கேட்பான், எப்படிடா இருக்க அப்படின்னு. அவனே உடனே மாதிரி ஆள்லாம் இருக்கும்போது எப்படி ஆசாரி நாங்கள்லாம் நல்லா இருக்கிறது அப்படின்ற மாதிரி. நிர்மலா இருக்கும்போது இந்த நாட்டில் எவன் நல்லா இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி இப்படி ஒரு கதை.
பீகாருங்கிறதோ இல்லை ஆந்திராங்கிறதோ அஞ்சு அஞ்சு முறை பட்ஜெட்டில் இடம்பெற்றிருக்கு. தமிழ்நாடுங்கிற பேர் அடிச்சுட்டாருன்னா அப்படி ஒரு அடையாளமே காணோம் அப்படிங்கிறது இருக்குது. கர்நாடகா இல்லை, கேரளா இல்லை, பல ஸ்டேட்ஸ் மணிப்பூர் வரைக்கும் இல்லைன்னும் போது அப்போ அவ்வளோதான், நான் ஓட்டு போடலன்னா கிடையாதுங்கிறது தான்.
ஆமாம், ஓட்டு போடலன்னா கிடையாது. நாங்கள் இப்போ திருக்குறளே மறந்துச்சாம வருஷம் வருஷம் உன்னை யாருது?
ம்
அதான் இவங்கெல்லாம் திருட்டு பயலுகன்றது ஒரு விஷயம் இருக்குது. இவங்க திருக்குறள் சொன்னதுனால திரு திருவள்ளுவர் மே புகழுக்கு வந்துடுவாரணும், திருக்குறள் மேலே வந்துடணும். இவங்க சொல்லலைன்றதுனால திருவள்ளுவர் கீழே போயிடுவாருன்னு கிடையாது. ஓட்டுக்கும் இதுக்கும் அதுக்கும் ஓடி போன ஆள்லாம் தமிழனாக காட்டுறதுக்காக திருக்குறளை படிச்சுட்டு இந்த வரல இல்லை தனக்கு ஓட்டு போடல தமிழ்நாடு காலவாரி விட்டுருச்சுன்னொன்னே ஒன்றுமே செய்ய மாட்டாங்க வர அஞ்சு வருஷத்துக்கு. ஆனால் அதுக்குள்ளே இவங்க ஒன்றரை வருஷத்தில் கழட்டி விட்டுருவாங்கன்னு வச்சுக்கோங்க, தூக்கி விட்டுருவாங்க. இவங்களுக்கே ஒன்றும் இல்லாமல் போயிடுவாங்க, அது வேறு விஷயம். அதனால் இவங்களை பற்றி இவங்களை ஆட்சியை விட்டு அகற்ற வேண்டும். இன்னும் அதுதான் ஒரு ஆட்சியை விட்டு அகற்றினா தான் தென் மாநிலங்கள் உருப்பட முடியும், குறிப்பாக தமிழ்நாடு, கேரளா.
ஏன்னா இப்போ இந்த பட்ஜெட் அப்படிங்கிறத வச்சு பார்க்கும்போது மோடி வழக்கமாக செய்யக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜி இல்லை. அடுத்தடுத்து எலெக்ஷன் வர ஸ்டேட்ஸ்க்கு ஏதாச்சும் ஒரு இதை அறிவிப்பாங்க. இந்த முறை மகாராஷ்டிரா, ஹரியானா, ஜார்க்கண்ட் எதுக்குமே அறிவிக்கல.
ஏன்னா மூணுலேயுமே தோக்க போகிறாங்கன்றது தான். மகாராஷ்டிராவில் படுதோல்வி, உள்ளே போனாலே அடிச்சு துரத்தி விட்டுருவாங்க இவங்கள. ஜார்க்கண்டில் இப்போ திருப்பி இப்போ தான் சோரனை வெளியே விட்டுருக்காங்க. வெளியே விட்டோடனே அவர் கொலை வெறியில் இருக்காப்புல, ஜெயிக்க வேண்டியதும் தோற்று போயிடும். அப்புறம் அப்போ நிதி ஒதுக்கி என்ன பிரச்சனை தோக்குறதுக்கு, நமக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்னு தெரியும், எதுக்கு அவங்களுக்கு காசு கொடுத்துக்கிட்டு. பீகாரில் எப்படியாவது ஏமாற்றி நம்ம ஆட்சியை பிடிச்சி நிதிஷை விரட்டி விட்டுடலாம்.
ஒன்றரை வருஷம் இருக்கு. ம்
பீகாருக்கு நிதிஷ் கேட்குறதுக்காக கொடுக்கல,
ம்
அவங்களோட கூட்டணி ஆட்சி தான் நடக்குது.
இவ்வளவும் நாங்கள் செஞ்சோன்னு கணக்கு எழுதி அவர் ஓட்டி
நான் செஞ்சோன்னு காட்டிட்டு எலெக்ஷனில் வந்து நிதிஷ்குமாரை தோக்கடிச்சிருவாங்க. தோ இருக்கியா ஜெயிலுக்கு போறியான்னாங்க. அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அந்த ஆள் அஞ்சு வருஷத்துக்கு ஆதரிச்சு தான் ஆகணுன்ற மாதிரி தான் பீகாருக்கு காசு ஒதுக்கியிருக்காங்க. ஆனால் நாயுடு இப்போ கூட்டி கழிச்சுட்டு உட்காந்துருப்பார், என்ன பண்ணுறாருன்னு தெரியல பார்ப்பது.
ஏன்னா இப்போ மற்ற கூட்டணி கட்சி, ஏன்னா மகாராஷ்டிராவில் அந்த ரெண்டு கூட்டணி கட்சி அஜித் பவாரும் சரி ஷிண்டேவும் சரி, அப்போ எங்களுக்கு எங்கள் ஸ்டேட்டு பெரிய சொல்லலையே, ஏன்னா அவங்க கொந்தளிக்கணும் இல்லை அடுத்து.
இல்லை அவங்கெல்லாம் தான் அங்கேயே ஏற்கனவே உடஞ்சி போச்சு. சிண்டே கூட சேர்ந்தது தான் இவங்க இப்போ டோட்டலாக போயிடுச்சு. இவங்க வந்து சாரி இவனோட அஜித் பவாரோட சேர்ந்து கூட்டணி சேர்ந்ததுனால தான் எம்பியில் ஒன்றும் இல்லாமல் போச்சு. இனி அவங்கெல்லாம் காட்டிக்க மாட்டாங்க, அவங்கெல்லாம் மனுஷனாவே மதிக்க மாட்டாங்க, போங்கடா அப்படின்னு துரத்தி விட்டுருவாங்க.
இல்லை, அஜித் பவார்ட்ட ஒரே ஒரு எம்பி தான் ஜெயிச்சிருக்கு, ஒரு ராஜ்யசபா தான் இருக்கு.
அதான் ஒரு எம்பி வச்சாலும் அவர்கள் குரல்லாம் அங்கே எடுபடாது. நீ நீ ஒழுங்காக இருக்கியா உள்ளே போறியான்றது தான் அடுத்து கேட்பாங்க. அதனால் மாநில தேர்தலை பொறுத்தளவுக்கு மகாராஷ்டிராவில் இவங்க காலியாயிருவாங்க. மேக்ஸிமம் வந்து எதிர்கட்சிகள் வந்துடும். அதனால் எதுக்கு அவங்களை செஞ்சு அவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு நம்ம செய்கிற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்த பக்கத்து வீட்டுக்காரன் பிள்ளைக்கு நம்ம ஐம்பது நகை போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்த மாதிரி அப்படின்ற மாதிரியான ஒரு நிலையில் இருக்காங்க. அதனால் செய்ய மாட்டாங்க.
நிர்மலாவே எதிர்பார்க்காத ஒரு அதிர்ச்சி நடந்திருக்கு. தமிழ்நாட்டை இந்த பட்ஜெட் புறக்கணித்திருக்கிறதுன்னு எடப்பாடி பழனிசாமி நாலு பக்கம் அறிக்கை விட்டு இப்படி வஞ்சிக்க கூடாது அப்படின்னு ஆவேசமா பல கேள்விகள்லாம் கேட்டிருக்காரு.
அப்போ வந்து என்னென்னா எடப்பாடியை பொறுத்தளவுக்கு என்ன அது என்ன மேட்ருன்னா, எடப்பாடி வேட்டியை உருவுறதுக்கு தான் இங்கே திட்டம் போட்டிருக்காங்க, ஆள் அனுப்பியிருக்காங்க. என்னென்னா சசிகலாவை உள்ளே கொண்டு வந்துட்டு எடப்பாடியை அதிமுக விட்டு தூக்கணுன்றதுக்காக இப்போ களத்தில் பிஜேபி இறங்கிடுச்சு. அதில் வந்து தப்பிக்கிறதுக்காக அது அது அதனால தான் எடப்பாடி வந்து மேலும் ஆத்திரத்தில் இருக்காப்புல பிஜேபி மேலே. எடப்பாடிக்கு வந்து பட்ஜெட்டை பற்றியோ இதை பற்றியோ அந்த பட்ஜெட்டில் என்ன சொன்னாங்கன்னு இங்கிலீஷில் பேசியிருக்காங்க, அதை டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்கிறதுக்கு முன்னாடியே அறிக்கை வருது அப்படின்னா அது எடப்பாடியோட அறிக்கையில். எடப்பாடி யாரை டிரான்ஸ்லேட் பண்ண சொன்னாப்லையோ, நாங்கள் சேனல்லலாம் இருக்கும்போது அவங்க ஒன்று பேசியிருப்பாங்க ஹிந்தியில். ஏன்னா சேனலில் ஹிந்தி தெரிஞ்ச யாருமே இருக்க மாட்டாங்க, ஏதாவது ஒரு கு குதிரை வந்து மாட்டிக்கணும். அதை வேற இவர் அது பான்னு பார்த்துட்டு இருக்கோம். அவங்க பேசுகிற ஹிந்தி அவங்க சொல்லி முடிச்சு போய் டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்குள்ள அடுத்து நாலு பாயிண்ட் தாண்டி போயிட்டே இருப்பாங்க. அதுக்குள்ளே ஏதோ ஒரே கார்டு ஓடிக்கிட்டே இருக்கும் பார்த்தீங்களா? அதுக்கெல்லாம் காரணம் அதுதான்.
அது ஒரு டைப் பண்ணுது, ஒரு டிக்கர் தான்
ஒன்று, மோடி வெள்ளை உடையில் மோடி உள்ளே வந்தார், நிர்மலா சீதாராமனுக்கு கைத்தட்டி ஆரவாரமான வரவேற்பு, இதுதான் ஓடிக்கிட்டே இருக்கும். ஏன்னா டிரான்ஸ்லேட் பண்ணுற வரைக்கும் பான்னு வாயை பார்த்துட்டு இருக்கக்குள்ள இன்னும் நாலு சீன் போயிடும் போயிடும்.
பாயிண்ட்.
பதினஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தா ஒரு அஞ்சு கார்டு போடுறதுக்குள்ள அவங்க பேசி முடிச்சிருவாங்க. ஒரே இது சுற்றிக்கிட்டே இருக்குது.
ம்
தமிழ்நாட்டுக்கு எந்த நிதியும் வழங்கப்படவில்லை, பீகாருக்கு பத்தாயிரம் கோடி, இது மட்டும் போய்கிட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் எடப்பாடியோட டிரான்ஸ்லேஷனும். உட்காந்து ஆன் டிவி பார்த்துட்டு இருந்திருப்பாப்புல, அப்படியே அவன் தம்பி பார்த்துட்டே இருந்திருப்பாப்புல, அவன் இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்குள்ளே டக்கு டக்கு டக்குன்னு முடிஞ்சிருக்கும். முடிஞ்ச உடனே இப்போ என்னென்னா, ஏற்கனவே நேற்று நைட்டு எழுதுனேப்பா, அதை எடுத்து விட்டுருப்பா அப்படின்னு. அது இது மேட்ச் ஆகுதான்னு இருப்பார். ஆகுதுண்ணே, கரெக்டாக என்ன தமிழ்நாட்டுக்கு நிதி இல்லை இல்லை தமிழ்நாடு நாசமாக்கிட்டாங்க இல்லை. இப்போ என்னென்னா ரெண்டு மட்டும் சேர்த்துக்க, ஆந்திராவுக்கும் இதுக்கும் இது பண்ணிவிட்டு வஞ்சிக்கப்படுறார்கள். நாலு பக்கம், அதாவது பட்ஜெட்டு வாட்சி அந்த அம்மா முடிக்கிறதுக்குள்ளே நாலு பக்கத்துக்கு இவங்க டிரான்ஸ்லேட் பண்ணி இவங்க தமிழில் அடித்து கோர்த்து படித்து பார்த்து வெளியிடுறாங்கன்னா அந்தளவுக்குலாம் அந்தளவுக்கு கூட ஆள் கிடையாதுங்க அதிமுகவில் யாரும். ஸோ அப்படி இருக்கும்போது இது எல்லாமே கட்சியை வந்து பறித்து எடப்பாடியை வந்து கட்சியை விட்டு உருவுறதுக்கு எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்காங்க. சசிகலா உள்ளே சேர்த்துட்டு ஓபிஎஸ், சசிகலா, தினகரன் இவர்களை கட்சிகளை கொண்டு வந்து கொண்டு வரையா இல்லை அவனை தூக்கவான்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால அந்த ஆத்திரத்தில் எடப்பாடி பேசுகிறாங்க. எடப்பாடி நாட்டுக்காக பேசுகிறது மட்டும் இல்லை, அந்த பட்ஜெட்டில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா கடைசி வரைக்கும் எடப்பாடிக்கு தெரிஞ்சிருக்காது. அந்த நாலு பக்கம் அறிக்கையில் என்ன இருக்குன்னு கூட எடப்பாடிக்கு தெரியாது. கையெழுத்து மட்டும் போட்டிருப்பாங்க, எலக்ட்ரானிக் கையெழுத்தை போட்டு அனுப்பி விட்றா அப்படின்னு கேட்டால் என்னோட அட்மின் பண்ணிட்டா அப்படின்ற மாதிரி சொல்கிறதுக்கு. பட் அதெல்லாம் வந்து அவங்க கண்டுக்க மாட்டாங்க. அவங்க யாரையுமே கண்டுக்கிற மாட்டாங்க. பல மாநில முதலமைச்சரே பிடிச்சி உள்ளே வச்சுருக்காங்க. எடப்பாடி கண்டனம் தெரிவிக்கிறது தான் எனக்கு தெரியுது. என்னென்னா பார்ப்பாங்க, அப்புறம் ஒரு ஒரு வாரம் கழித்து ஓபிஎஸ் எடுத்துகிட்டு போவார். ஏன் பார்த்தீங்களா, உங்கள் அரசுக்கு எதிராக பேசக்கூடிய அளவுக்கு துணிந்து விட்டார் அவர். இதுக்கு மேலே நீங்கள் வச்சுருந்தீங்க என்னை பொதுச் செயலாளர் ஆக்கலை அப்படின்னா உங்களோட மானம் தான் போகும், பார்த்துக்குங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு. அப்படியா, நம்மளை பற்றியா கட்டையை போட்டிருக்காரு? ஆமாம், இந்த மாதிரி பட்ஜெட் சரியில்லை, அது சரியில்லை. அப்படியா, சரியா, அப்படியா, கொஞ்சம் வெயிட் பண்ணியா சொல்லிட்டோம்ல, பண்ணுவோம். ஸோ இதெல்லாம் வந்து ஓபிஎஸ்ஸே எடுத்து கொண்டு போய் கொடுப்பாப்புல. அதுதான் அங்கே வீடு வாங்கியிருக்காருன்னு கேள்விப்பட்டோம் குஜராத்லேயே. அங்கேயே அவுட்புட் எடுத்து அங்கேயே கொண்டு போய் அமித்ஷாட்ட கொடுத்துடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருப்பார். என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
பார்ப்போம் சார் எப்படி இருக்குது அப்படிங்கிறது பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.